வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம வந்து யாரை வந்து சந்திக்க வந்திருக்கோம்னா, சென்னை புறநகர் பகுதிகள், அதாவது கண்டிகை, நல்லம்பாக்கம் இந்த ஏரியால வந்து ரியல் எஸ்டேட் தொழில் வந்து இன்னைக்கு கலக்கி கொண்டிருக்கிற ஒரு நபரை தான் நம்ம மீட் பண்ண போறோம். திரு Edwin Arokiyaraj sir. Sir வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், ஒரு இப்போ சென்னையில வந்து ரியல் எஸ்டேட்டுக்கும் புறநகர் பகுதியில் இருக்கிற ரியல் எஸ்டேட்டுக்கும் என்ன சார் வித்தியாசம்?
சென்னையில் இருக்கிற ரியல் எஸ்டேட் அப்படின்னு கேட்டிங்கன்னா கோடிகளில் தான் இருக்குது.
ஓகே
நீங்கள் இப்போ சென்னையில் சிட்டிக்குள்ளே ஒரு இடமோ இல்லை அப்பார்ட்மெண்ட்டோ வாங்கணும் அப்படின்னு சொன்னால் கோடிகளில் மட்டும்தான் வாங்க முடியும். லட்சம்ன்ற ஒரு விஷயத்துக்குள்ளே நீங்கள் போக முடியாது.
ஓகே,
ஆனால் புறநகர் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் லட்சத்துலேயே நீங்கள் அந்த உங்களுடைய கனவுகளை வந்து நினைவாக்கிக்க முடியும்.
என்ன பார்க்கலாம் சார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட் வந்து ஒரு 7000 ரூபாய் 8000 வரைக்கும் போயிடுச்சு. இதே புறநகர் பகுதியில் எவ்வளோ சார் வருது?
இல்லை, நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க.
ஆ ஓகே
7000 8000ங்கிறது இல்லை. இன்றைக்கி வந்து சென்னை சிட்டியை ஒட்டி இருக்கக்கூடிய மாதவரமாக இருக்கட்டும், தாம்பரமாக இருக்கட்டும், அந்த மாதிரி இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 10,000 ரூபா வரைக்கும் கூட ஸ்கொயர் ஃபீட் ரேட் போயிடுச்சு.
ஓகே,
அப்போது அந்த 10,000 ரூபா கொடுத்து இன்றைக்கி ஒரு இடம் வாங்க முடியுமா? சதுரடி 10,000 ரூபா கொடுத்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து ஒரு இடம் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை.
இல்லை
ஏன்னா நம்ம வாங்குகிற ஒவ்வொரு பணமுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சொந்த உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் அந்த சொந்த உழைப்பு உடனே சாத்தியமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை.
இல்லை,
ஏதோ ஒரு வங்கியில் கடன் வாங்கி தான் நம்ம அந்த ப்ராப்பர்ட்டி வாங்க முடியும். அப்போது அந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் 10 லட்சத்துக்கு வாங்குறதுக்கும் 1 கோடிக்கு வாங்குறதுக்குமான டூரேஷன் ஒன்று இருக்குது. அந்த வித்தியாசத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அவுட் ஆஃப் சென்னை, அதாவது வளர்ந்து வரும் சென்னையில் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதனுடைய விலை வந்து வளரும்.
வித்தியாசம்.
உங்களுடைய பட்ஜெட்குள்ளே நீங்கள் வாங்கிடலாம். நம்மளுடைய கனவுகளை வந்து நினைவாக்கிக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு வேளை சிட்டிக்குள்ளேயே தான் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சில கோடிகளை நீங்கள் சம்பாரிச்சா மட்டும்தான், சில லட்சங்களில் யாவது உங்களுடைய சேலரி இருந்தால் மட்டும்தான் சிட்டி உள்ள நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட்டே நீங்கள் வாங்க முடியும்.
அப்பார்ட்மெண்ட் இல்லை சார். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா மடிப்பக்கத்தில் இருக்கேன் சார். இப்போ மடிப்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாட்டோ இல்லை ஒரு பிளாட்டோ ஏதோ வாங்கணும்னா, ஒரு காலி மனையோ இல்லை ஒரு வந்து ஒரு ஃப்ளாட் வீடோ வாங்கணும்னு சொல்லிட்டு போனோம்னா குறைஞ்சபட்சம் 1 கோடி ரூபாய் வைக்கணும் சார் மடிப்பக்கத்தில்.
ம் ம் கண்டிப்பாக. ம்
இப்போ அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, மடிப்பக்கத்தில் இருக்கிற சில பேர்கிட்ட நான் பேசுறப்ப என்ன சொல்றாங்கன்னா, அவங்க இந்த 1 கோடி ரூபாயில வந்து சபர்பன் சென்னை, அதாவது சென்னை புறநகர் பகுதியில் போயிட்டா 30 லட்ச ரூபாய்க்கு இடம் வாங்கி 70 லட்சம் ரூபாய்க்கு தனி வீடே கட்டலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல இருக்காங்க. இது வந்து சாத்தியமா சார்?
கரெக்டான விஷயந்தான் சார்.
ஓகே.
30 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் இடம் வாங்கிட்டு நம்ம ஒரு 70ன்னு இல்லை, ஒரு 50 லட்சத்துலேயே உங்களுக்கான ஒரு நல்ல வீட்டை உருவாக்கிக்க முடியும்.
ம்
ஒரு 1700 சதுரடி வீட்டோட நல்ல ஒரு நிலமையில நீங்கள் அந்த வீட்டை நம்ம கட்டுமானம் பண்ணி அழகாக நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த வீட்டை நம்ம வந்து வடிவமைக்க முடியும்.
ஓகே.
மேக்ஸிமம் ஒரு 80 லட்சம் இருந்தாலே இது பாசிபிள் தான்.
இப்போ ஃபிளாட் வீடுக்கும் இப்போ நம்ம தனியா பிளாட் வாங்கி கட்டுற வீடு, இதுல ரெண்டுல எது சார் க்ரோத் இருக்கும்னு பாக்குறீங்க? வளர்ச்சி எதுல இருக்கும்னு பாக்குறீங்க?
சார், அதாவது பிளாட் அப்படிங்கிறது நம்ம எதுவுமே பண்ணாத ஒரு பொருள். இப்போ இட்லி அரிசி நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் அது இட்லியாகவும் மாற்றலாம், தோசையாகவும் மாற்றலாம், ஆப்பமாகவும் மாற்றலாம்.
ஓகே ஓகே.
ஆப்ஷன் இருக்குது. தோசையிலே ஒரு 100 வகையும் இருக்குது.
கண்டிப்பா.
ஆனால் நீங்கள் ஃப்ளாட்டுன்னு வாங்கிட்டீங்கன்னா அது இட்லி வாங்கின மாதிரி ஒன்றும் பண்ண முடியாது.
அது ஒன்றும் பண்ண முடியாது, உப்புமா கூட போட முடியாதுன்றீங்க.
இல்லை, உப்புமா போடலாம், ஓரளவுக்கு தான் அதுவும் தாங்கும்.
போடலாம். ஓகே.
அதுதான் கான்செப்ட். காரணம் என்ன, நீங்கள் வந்து வீடு அப்படின்னு வரும்போது தனி இடம் அப்படிங்கிறது உங்களுக்கான ஒரு அடையாளமாகவும் இருக்கும், ஒரு அங்கீகாரமாகவும் இருக்கும்.
கண்டிப்பா
அதே நேரம் உங்களுக்கான வளர்ச்சியும் குரோத்தும் நல்லாவே இருக்கும்.
கண்டிப்பா. இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்றாங்க சார், இப்போ பில்டிங் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்றாங்க. இப்போ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா, நான் சொல்றது வந்து ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி குறைஞ்சது ஒரு பில்டிங் கட்டணும், ஒரு ஃபிளாட் கட்டணும்னா குறைஞ்சது ஒரு 6 மாசத்துல இருந்து ஒரு வருஷமும் டைம் எடுப்பாங்க.
ம் ம்
ஆனா இப்ப இருக்கிற டெக்னாலஜிஸ்ல பாத்தீங்கன்னா 2 மாசம் 3 மாசத்துலயே வந்து பில்டிங் வந்து கொடுத்துட்றாங்க, அது கட்டி கொடுத்துட்றாங்க, வித்துடுறாங்க. இது வந்து ஹெல்த்தான ஒரு விஷயமா சார்? அது ஒரு ஆரோக்கியமான விஷயமா? இந்த 2 மாசத்துலயே கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்கல்ல, முடிச்சிடுறாங்கல்ல.
இல்லை சார், அதாவது 2 மாசத்துல முடிக்கிறாங்கன்னா அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற அந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி கட்டுக்கல்ல தான் நம்ம பேஸ்மெண்ட்னு ஒன்று ஒரு விஷயத்தை போடுவோம்.
Okay
அப்போ வந்து நம்ம ஃபில்த்து பீம்னு ஒன்று கிடையாது, மேலே டை பீம்னு ஒன்று கிடையாது, சில் லெவல்னு ஒன்று கிடையாது.
okay okay
அப்போ கல்லை வச்சு கட்டிக்கிட்டே போயிடுவோம். மேலே தளம் மட்டும்தான் போடுவோம். அந்த தளம் போடுறது கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற மாதிரி அந்த சென்ட்ரிங் ஷீட்டோ பலகையோ கிடையாது. நாங்கள் எங்கள் அப்பா வீடு கட்டும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பலகையை வச்சுட்டு மேலே வந்து அந்த இலைகளை போடுவாங்க.
ஓகே
இலைகளை போட்டு அந்த மண்ணை வச்சு அந்த மண்ணை வந்து என்னமோ தளம் போடுற மாதிரி முதல்ல அந்த மண்ணில் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தான் காங்கிரீட் கம்பி கட்டி காங்கிரீட் போடுவாங்க.
ஓகே
பட் அன்றைக்கு இருந்த கட்டுமானத்துக்கும் இன்றைக்கு இருக்க கட்டுமானத்துக்கும் நிறைய வந்து டெக்னாலஜி நிறைய வளர்ந்துருக்கு, நிறைய விஷயங்கள் வந்து இம்ப்ரூவ் ஆகிருக்கு. அதனால தான் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 3 மாதத்துலையோ 2 மாதத்துலையோ 4 மாதத்துலையோ அந்த வீடுகளை வந்து கட்டி கொடுக்க முடியுது. இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் அப்படின்னு சொன்னால் ஒரு 90 நாள்லேயே நம்ம கொடுத்துடலாம்.
ஓகே
ஏன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் அப்படின்னும் போது நமக்கு அந்த கிரவுண்ட் ஃப்ளோர் அந்த பேஸ்மெண்ட் வரைக்கும் தான் நமக்கு டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் நமக்கு ஒரு பெரிய டைம் டூரேஷன் இருக்காது.
ஓகே.
அதனால் நம்ம ஒரு 3 to 3 மாதன்றது ஒரு கரெக்டான டைமிங்கில் கூட கொடுக்கலாம்.
இப்போ இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே சார், இப்போ நாங்கள் எங்களுடைய சமீபத்தில் நான் வந்து என்னுடைய நண்பர் வீட்டுக்கு போயிருந்தேன் மடிப்பாக்கத்தில். அவங்க வந்து இப்போ பில்டிங் கட்டி ஒரு 6 வருஷம் ஆயிடுச்சு சார், 6-7 வருஷம் ஆயிடுச்சு அவங்க வீடு வாங்கி. இந்த இடத்துல நிறைய விரிசல்கள் இருக்கு. அவங்களுடைய வீட்லயே பார்த்தீங்கன்னா நிறைய விரிசல்கள் வந்து நிறைய இருக்கு.
ம்
இப்போ இதே வந்து 15-20 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பில்டிங் பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்ட்ராங்கா நிற்கிது. ஆனா இன்னைக்கு இந்த ஃபாஸ்ட் க்ரோவிங்ல, அதாவது உடனே 3 மாசத்துல வீடு உடனே கொடுத்தாகணும், ஜேவில கொடுத்தாகணும், வித்தாகணும்னு சொல்றப்போ இந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து நீங்க எதிர்க்கிறீங்களா இல்லை ஆதரிக்கிறீங்களா?
ம் சார், இது எதிர்க்கிறது ஆதரிக்கிறதுன்றதை தாண்டி நம்முடைய பண்டைய கால கட்டுமானங்களும் சரி, உணவுப் பொருட்களும் சரி, அன்றைக்கு இருந்த ஸ்ட்ராங் அப்படிங்கிறது வந்து வேற.
ம். ஓகே.
அதே நேரம் அன்றைக்கு பணம் வர வர செஞ்சாங்க. இன்னைக்கு வங்கியில் கடன் வாங்கி செய்கிறாங்க. அந்த டூரேஷன் நம்மளால் கொடுக்க முடியாது.
ஓகே.
சரி, இது ஒரு பகுதியாக இருந்தாலும் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்டீங்க இல்லையா, இந்த ஏர் கிராக் வருது அப்படின்னு சொல்லி.
ஆமாம் சார்.
ஏர் கிராக் அப்படிங்கிறது வராமல் இருந்தால் தான் நீங்கள் யோசிக்கணும்.
ஓகே.
ஏர் கிராக்ன்றது பில்டிங்கில் வந்துருச்சு அப்படின்னா, ஒரு 2 வருஷம் நீங்கள் ஒரு புது பில்டிங் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், புது பில்டிங் நீங்கள் கட்டி கரெக்டாக 2 வருஷம் வரைக்கும் கண்டிப்பாக ஏர் கிராக்ஸ்ன்றது மைல்டாக வரதான் செய்யும்.
வரும்ன்றீங்க.
அந்த வர்ற ஏர் கிராக்கை ஒரு 2 இயர்ஸ் கழித்து நீங்கள் ஒரு பட்டி பார்த்துட்டு ஒரு பெயிண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதுக்கு மேலே அந்த ஏர் கிராக் வராது.
ஓகே. இப்போ ஹாலோ பிளாக்ஸ் கல் வச்சு கட்டுறாங்களா சார்?
ம்.
பில்டிங்கு வீடுங்கெல்லாம் ஹாலோ பிளாக்ஸ் வச்சு கட்டுறாங்க. நம்ம முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா செங்கல் வச்சு கட்டுவாங்க.
ஓகே.
இது வந்து இப்போ எந்த கட்டுமானம் சார் நமக்கு வந்து சேஃப்டின்னு நான் நினைக்கிறேன்?
அதாவது சார், சேஃப்டி அப்படிங்கிறது ரெண்டுமே சேஃப்டி தான்.
சேஃப்டி தான்.
நம்மளுடைய பட்ஜெட்டை பொறுத்து. ஒன்றாவது, இன்றைக்கி செங்கல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு கல்லினுடைய விலை இன்னைக்கு மார்க்கெட் மதிப்பு 10.5லேருந்து 12 ரூபா வரைக்கும் போகும்.
ஓகே.
அப்போது அந்த கல்லினுடைய குவாலிட்டின்னு ஒன்று இருக்குது. அதே நேரம் இன்றைக்கி சேம்பரில் வந்து கரெக்டாக செங்கல் அப்படிங்கிறது நம்ம மண்ணுனால வர்றது.
ஆமாம் சார்.
இப்போ நம்ம அதை அறுத்து வச்சதுலேருந்து அவங்க போராடி தான் அந்த சேல்ஸுக்கு கொண்டு வர்றதுக்குள்ளே அவங்க ஒரு மிகப்பெரிய ப்ராசஸை தாண்டி தான் அந்த செங்கல்ங்கிறது நம்ம கையில் கிடைக்குது.
ஓகே.
ஆனால் அப்படியுமே அந்த எவ்வளவு தான் அதை பொத்தி பொத்தி கரெக்டாக அதை வேக வச்சு அவிச்சு எடுத்து கொண்டு வந்தாலும் ஒரு சில இடத்துல அந்த பிரச்சனைகள் வரதான் செய்யுது.
சார் தான் செய்யும்.
செங்கல் அப்படிங்கிறதுல ஒரு கரை கல் கரையை தான் செய்யுது.
இப்போ என் கையில் ஒரு 50 லட்ச ரூபா பணம் இருக்குது சார்.
சரி.
நான் வந்து புறநகரில் வந்து ஒரு இடம் வாங்கி கட்டலான்ட்டு இருக்கேன். இப்போ வந்து எனக்கு எந்த சைடு, அதாவது எந்த ஏரியா, இப்போ செகண்ட் சிட்டின்னு சொல்றாங்க, ரெண்டாவது ஒரு சென்னை உருவாகுன்றாங்க, தாம்பரம் தாண்டி உருவாகுன்றாங்க ஒரு பக்கம், ஒரு பக்கம் சில பேர் சொல்றாங்க காஞ்சிபுரம் பக்கம் உருவாகுன்றாங்க, ஒரு சில பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா செங்கல்பட்டு ஈசிஆர் ரோடு தான் வந்து செகண்ட் சிட்டி ஆகுன்றாங்க. உங்களுடைய பிளான் என்ன சார்? உங்களுக்கு ஒரு தெரிஞ்சிருக்கும்ல, நீங்க வந்து ரியல் எஸ்டேட் பிசினஸ்ல இருக்கீங்க, ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல, இந்த ஏரியா தான் டெவலப் ஆகும், க்ரோத் ஆகும்னு சொல்லிட்டு இருக்கும்ல, அது நீங்க உங்களுடைய சைட்ல இருந்து சொல்லுங்க சார்.
ஆக்சுவலாக செகண்ட் சிட்டி அப்படின்ற கான்செப்டை தாண்டி இன்றைக்கி முதல்ல வந்து டி நகர் அப்படிங்கிற ஒரு சென்டர் பிளேஸில் தான் எல்லா ஒரு ப்ராடக்ட்டுமே கிடச்சிது.
ம். ஓகே.
இப்போ நம்ம ஒரு வீட்டில் ஒரு கல்யாணமோ விசேஷமோ வச்சுருந்தா ஸ்ட்ரைட்டாக டி நகருக்கு போனால் நம்ம நகை வாங்கிடலாம், பாத்திரம் வாங்கிடலாம், துணிமணி வாங்கிடலாம், அத்தனையும் வாங்கிடலாம்
கண்டிப்பா சார். கர்ச்சி பக்கம் கூட இப்போ டி நகர் தான் போறாங்க. அப்போ
அப்போது. பட் இன்னைக்கு அப்படி கிடையாது.
கிடையாது,
இன்னைக்கு குரோம்பேட்டை, தாம்பரம், கூடுவாஞ்சேரியில் எல்லாமே வந்துருச்சு.
வந்துருச்சு.
சென்னை சிட்டி அப்படிங்கிறது செகண்ட் சிட்டி அப்படின்ற ஒரு விஷயமா நான் இதை பார்க்கல.
இல்லை.
இன்னைக்கு சென்னையில் இருக்க அத்தனை, அதாவது புறநகர் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை ஏரியாவுமே நான் வருங்கால சிட்டியாக தான் பார்க்குறேன்.